அடுத்து எஸ்ஜேஎல்டி டெக்ஸ்டைல்ஸ் சேல்ஸ்மேன் வேலை வாய்ப்பு கருவம்பாளையத்துல இருபதாயிரம் வரைக்கும் சம்பளம். இது தீபாவளிக்கு அப்புறம் வந்த புத்தம் புதிய வேலை வாய்ப்பு தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அடுத்து இ காமர்ஸ் எக்ஸிக்யூட்டிவ், நிறைய பேர் இ காமர்ஸ்ல இருப்பீங்க. கருவம்பாளையத்துல இருபத்தி நாலாயிரம் ரூபாய் சம்பளத்துல e commerce executive S J L T textiles. அடுத்து நிறைய டெக்ஸ்டைல் டிசைனர் வந்து ஆப்செட்ல வேலை வாய்ப்பு கேட்டிருந்தீங்க. லட்சுமி ஆப்செட் பிரிண்டர்ஸ்ல டெக்ஸ்டைல் டிசைனருக்கு அவனாசி பதினெட்டாயிரத்துல இருந்து இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். அடுத்து பாருங்க, front line new generation international school security கேக்குறாங்க, பத்தாயிரம் இருந்து பதினாலாயிரம் சம்பளம், தங்குற இடத்தோட உஷா தேட்டரு. அடுத்து பாருங்க, அவனாசி பாளையத்துல தாராபுரம் ரோடு அவனாசி பாளையத்துல ஃப்ரெஷர் ஃபீமேலுக்கு இருக்கு, டெலிகாலர் இருக்கு, பதினாறாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் இருக்கு. அவனாசி பாளையம் டெலிகாலர் டேட்டா என்ட்ரி ஃபீமேலுக்கான வேலை வாய்ப்பு. ஜிவிஎஸ் ஹெட் ஆபீஸ்ல வேலை வாய்ப்பு இருக்கு. பத்து பேர் வேலை செய்யறாங்க அங்க. அங்க office work, data entry, telecalling வேலை வாய்ப்பு எல்லாம் இருக்கு. அடுத்து மதுமிதா ஹோம் ஹவுஸ் கீப்பிங் கேக்குறாங்க, இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம் மதுமிதா ஹோம்ல வீட்டு வேலை. அடுத்து S A graphics driver batch Pichampalayam இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். அடுத்து பாருங்க, அதே நிறுவனத்துல டெக்ஸ்டைல் டிசைனர் இருக்கு, இருபத்தி நாலாயிரம் சம்பளம் பிச்சம்பாளையத்துல. அடுத்து நிறைய கோயம்புத்தூர்ல வேலை வாய்ப்பு கேட்டிருந்தீங்க. ஸ்னேகா ஹோம் கோயம்புத்தூர்ல பதினஞ்சாயிரம் இருந்து பத்தொன்பதாயிரம் சம்பளம், சமையல் வேலை தங்குற இடத்தோட. அடுத்து பாருங்க, ஹோட்டல் டிஆர்ஜி ஆபீஸ் மேல் சந்தப்பேட்டை கிட்ட பதினெட்டாயிரம் இருந்து இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். ஹோட்டல் லைன்ல ரிசப்ஷனிஸ்டா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். அடுத்து பாருங்க, பிரிட்ஜ்வே டெக்ஸ்டைல் சீனியர் மெர்ச்சன்டைசர் முப்பத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். Colour mat office assistant female Veeravandi பிரிவு இருபத்தி ரெண்டாயிரம். சுதன் யான்ஸ் டேட்டா என்ட்ரி ஃபீமேல் அறுபது ரோடு பதினெட்டாயிரம் சம்பளம். விஸ்தாரா கார்மெண்ட்ஸ் அஸ்தரி ஸ்டோர் வித்யாலயா இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். அடுத்து எக்ஸலண்ட் எக்ஸ்போர்ட் ஃப்ரெஷர் மேல் கூலிபாளையம் ரோடு பன்னெண்டாயிரத்துல இருந்து பதினாறாயிரம் சம்பளம். எம்எஸ்பி நிட் கார்மெண்ட்ஸ்ல ஹவுஸ் கீப்பிங் இருக்கு. எஸ் குமார் மில்ஸ்ல ஹெல்ப்பர் இருக்கு, எக்கச்சக்கமான ஹெல்ப்பருக்கு தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு இருக்கு. யுஎஸ்டி கார்மெண்ட்ஸ்ல ஹெச்ஆர் அசிஸ்டன்ட் மேல் இருக்கு, ஜூனியர் மெர்ச்சன்டைசர் இருக்கு, ஹவுஸ் கீப்பிங் இருக்கு. ஏசியன் நிட் கார்மெண்ட்ஸ்ல ஜூனியர் மெர்ச்சன்டைசர், கட்டிங் இன்சார்ஜ் எல்லாம் இருக்கு. இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு நம்ம ஜிவிஎஸ் இருக்குது. ஜிவிஎஸ் number nine six two nine double two double two double செவனுக்கு இன்னைக்கு இன்டர்வியூ போறவங்க மட்டும் கூப்பிடுங்க. ஒரு நாளைக்கு ஐநூறுல இருந்து ஏழுநூறு பேர் கால் பண்ணிட்டு இருக்காங்க. அதனாலதான் நம்ம இந்த மூன்று நான்கு நாட்களாக வீடியோவே போடல. இன்னைக்கு இன்டர்வியூ போகும்னு நினைக்கிறீங்க மட்டும் கால் பண்ணுங்க. ஜிவிஎஸ்ல வாரத்துக்கு ஒரு நம்பர் உங்களுக்கு ஃப்ரீ. பிரீமியம் சர்வீஸ் போயிட்டீங்கன்னா வெறும் ஒன் பிப்டி தான். உங்களை ஜிவிஎஸ் இருக்கிற பத்து.